மனிதன் சிறு வயதில் கல்வி கற்கும் காலத்திலேயே கல்வி போதிக்கும் பாடங்களில் மட்டும் பயின்று தேர்ச்சி அடைவது மட்டும் சாதனை இல்லை. திருவள்ளுவர் கூறிய ஒவ்வொரு திருக்குறளின் அறிவுரைப்படி கடைசி வரை வாழ்ந்திட வேண்டும். அன்பு, பண்பு, அறநெறி, ஒழுக்கம் இன்னும் வள்ளுவன் வகுத்த வாழ்க்கையின் நெறிகளை பின்பற்ற வேண்டும். மனித நேயம் என்பதை இறுதி நாள் வரை கடைபிடித்திட வேண்டும். ஒருவனை வாழ வைப்பது மிகவும் கஷ்டம். அதை செய்வதே ஓர் சாதனை. வள்ளல்கள் வாழ்வித்தது நலிந்த பலரை. மனித மனம் தெய்வீகம் ஆகிட வேண்டும். அது ஒருபோதும் மிருக மனம் எனவே மாறவே கூடாது. தான் வாழ்ந்து பிறரையும் வாழ்விப்பவனே மனிதருள் மாணிக்கம். பிறரை அழிப்பவன் நின்றிடும் அஸ்திபாரம் அவனோடு அழிந்துவிடும் விரைவில்.